அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் அப்பாவிகள் மீது தொடர்ந்து இஸ்ரேல் பாரிய தாக்குதல்களை நடத்தி வருகிற நேரத்தில் அவர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தொடர்ந்து இஸ்ரேலிய கப்பல்கள் மீது யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஹூதிகள் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ் மீதே பாரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக சற்று முன்னால் இஸ்ரேல் யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய ஹுதைதா துறைமுகம் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஒரு பாரிய எண்ணெய் கிணறு, எண்ணெய் வயல் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட விவரங்கள் என்ன, என்ன தாக்குதல் எப்படி நடந்தது, அதற்கு ஹூதிகள் என்ன சொல்லி இருக்கிறார்கள், அடுத்து என்ன நடக்கலாம் என்பதையெல்லாம் சற்று நேரத்தில் ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள்ளாக நம்முடைய இருநூற்றி எண்பத்தி ஒன்பது நாளுக்கான இன்றைய அப்டேட் வெளிவர இருக்கிறது. அதில் பாருங்க இன்ஷா அல்லாஹ், அதிலே முழுமையாக பேசியிருக்கிறோம்.